என்கிட்ட நிறைய பேர் கால்ஸ்ல வந்து இது மாதிரி கிராம்ப் வருது, நைட்ல தூங்கும் போது ரொம்ப ரொம்ப டிஸ்டர்பன்ஸா இருக்கு, கால் பிடிச்சி இழுக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதுக்கு ரொம்ப சிம்பிளான சில எக்ஸசைஸ் இருக்கு, ஆசனாஸ் இருக்கு. அதுல இன்னைக்கு ஒரு ரெண்டு விஷயத்த பார்க்கலாம், ஓகேவா? சேர் சப்போர்ட்டோ இல்ல வால் சப்போர்ட்டோ நீங்க எடுத்துக்கலாம். இப்போ நான் சேர் எடுத்திருக்கேன். நீங்களும் என்ன பண்ணுங்க, இப்படி கால் இப்படி பிடிச்சிட்டு நீங்க பெட்ல இருந்து எழுந்த உடனே நீங்க என்ன பண்ணலாம், ஏதாவது ஒரு சப்போர்ட்டோட பண்ணணும். சப்போர்ட் பண்ணிக்கோங்க. மெல்ல உங்க ஹீலை ரைஸ் பண்ணுங்க. டோஸை நல்லா ப்ரெஸ் பண்ணிட்டு ஹீலை ரைஸ் பண்ணணும். இந்த மாதிரி ஒரு 10 தடவை செய்யுங்க. காஃப் மசில் இருக்க அந்த பிடிப்பு சரியாயிடும். அதுல பிளட் சர்க்குலேஷன் நார்மல் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு அந்த கிராம்ப் வராது. இந்த மாதிரி நீங்க செய்யலாம். இதே ஸ்டெப்பை என்னால நிக்க முடியாது, படுத்துட்டு இருக்கும் போதே எனக்கு இழுக்குது, என்னால கஷ்டமா இருக்குன்னா நீங்க படுக்கையில இருந்து அப்படியே காலை மட்டும் கீழே தொங்க விட்டு அதே ஸ்டெப் தான், காலை வெளியில வச்சு இந்த ஸ்ட்ரெச் கொடுக்கணும். ஆங்கிளுக்கு அந்த காலை அப்படியே உள்ளார வச்சு டோஸ்லயும் ஹீலையும் ப்ரெஸ் கொடுக்கணும். அவ்வளவுதான். இங்க ஹீலை ப்ரெஸ் பண்றீங்க, இந்த இடத்துல டோஸை ப்ரெஸ் பண்றீங்க. இந்த ரெண்டு ஸ்டெப் நீங்க ஆஃபீஸ் கோயர்ஸா இருந்தாலும் சரி, நீங்க ஆஃபீஸ்ல இருக்கீங்க அப்ப பண்ணலாம். இல்ல உங்களுக்கு எந்த இடத்துலனாலும் இந்த காஃப் மசிலுக்கு எவ்வளவு எவ்வளவு கொடுக்குறீங்களோ அவ்வளவு நல்லது. இப்ப நீங்க அதே போல இந்த காலை நல்லா ஸ்டாம்ப் பண்ணலாம், எவ்வளவு முடியுமோ இந்த காலுக்கு, அதாவது இந்த காஃப் மசிலுக்கு ஒரு அதிர்வு கொடுக்கணும். எப்பயுமே ஒரு ஸ்ட்ரெச் கொடுத்துட்டே இருக்கணும். இது நீங்க ஒர்க்கிங் உமன் தான், ஒர்க்கிங் மென் தான் கிடையாது, வீட்டுல இருக்க லேடிஸும் இதுக்கு செய்யணும். ஏன்னா கால் கிராம்ப்ன்றது எல்லாருக்கும் காமனா தான் வருது. ஸோ அதை வந்து நீங்க சரிப்படுத்துறதுக்கு இந்த மாதிரிலாம் நீங்க ப்ராக்டிஸ் பண்ணலாம். Thank you.